Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளுக்காக நாம் தேவனை ஸ்தோத்தரிப்போம். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை Isaiah ஐம்பத்தி நான்கு பதினான்கு. நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. எவ்வளவு அற்புதமான வார்த்தை அல்லவா? ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை சொல்லி செபியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும், எல்லா பிரச்சனைகளுக்கும், எல்லா திகிலுக்கும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுக்கு உண்டான யாவற்றையும் கர்த்தர் பாதுகாத்து காப்பாற்றுவார். பிரியமானவர்களே, நீதிக்கும் அநீதிக்கும் நிச்சயம் பலன் உண்டு. நீதி செய்யும் பொழுது நீதியினால் ஸ்திரப்படுவீர்கள். எல்லா தீய கிரியைகளுக்கும் கொடுமைக்கும் கர்த்தர் உங்களை தூரமாக்குவார். ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய், உங்க குடும்பத்துக்கு விரோதமாய், உங்க பிசினஸ்க்கு விரோதமாய், உங்க ஊழியத்துக்கு விரோதமாய், உங்கள் குடும்பத்தை, உங்களுடைய முன்னேற்ற சமாதானத்தை கெடுத்து போடும்படி உங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி பலவிதமான காரியங்களை செய்யலாம். உங்களுக்கு விரோதமாக பேசலாம், உங்களை குற்றப்படுத்தலாம், உங்களுக்கு விரோதமாக மந்திர தந்திர கிரியைகள் ஏவப்படலாம். ஆனால் நீங்கள் ஒருபோதும் நீதியின் செயலை விட்டுவிடாதீங்க. நீதியின் கிரியைகளினால் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நீதிமானான உத்தமமான கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ உங்களை அர்ப்பணித்து பிரயாசப்படுங்கள். நிச்சயம் அப்பொழுது தேவன் உங்களுக்காக செயல்படுவார். நீதியுள்ள தேவன் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை முறியடித்து ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாத வண்ணம் பாதுகாப்பார். எல்லா திகிலுக்கும் கொடுமைக்கும் தூரமாக்கி பயமுறுத்துகிற காரியத்துக்கு உங்களை விலக்கி எந்த தீங்கும் எந்த கொடுமையும் உங்களை அணுகாதபடி சேதப்படுத்தாதபடி ஆண்டவர் உங்களுக்காக செயல்பட்டு உங்களை பாதுகாப்பார். எந்த நிலையிலும் எப்பக்கத்தில் நீங்கள் நெருக்கப்பட்டாலும் ஒரு நாளும் மனமுறிவடைவாமல் சோர்ந்து போகாமல் கலக்கமடையாதபடி ஆண்டவருடைய பலன் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாக்கும். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் சுயத்துக்கு, சுய காரியத்துக்கு, சுய கிரியைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஆண்டவரை சார்ந்து ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்பி வாழுங்கள். நீதியான வாழ்க்கை வாழுங்கள். எந்த திகிலும் கொடுமையும் உங்களை சேதப்படுத்தாத வண்ணம் ஆண்டவர் உங்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் பயமில்லாமல் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ தேவன் கிருபை செய்வார். நல்ல செய்திகளை கேட்கும்படி தேவன் கிருபை செய்வார். சொல்றீங்களா? ஏசப்பா, நாங்க எல்லாவற்றிலும் எல்லா காரியத்திலும் நீதியான காரியங்களை செய்து உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் சிந்தனைகள், யோசனைகள், எங்கள் இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் உமதாகட்டும். எந்த கொடுமையும் எந்த தீங்கும் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்களுக்கு உண்டான யாவற்றையும் அணுகாதபடி சேதப்படுத்தாதபடி உம்முடைய இரத்தத்தினால் வேலியடைத்து காத்துக்கொள்ளும். எல்லா கொடுமைக்கும் திகிலுக்கும் தூரமாக்கி நீதியினால் ஸ்திரப்படுத்தப்பட்டு உம்மை நம்பி உறுதியாய் பற்றி கொண்டு வாழ கிருபை தாரும். பாதுகாத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
நீதியினால் நான் ஸ்திரப்படுவேன், கொடுமைக்கு நான் தூரமாவேன். சொல்லுங்க, பயமில்லாதிருப்பேன், திகிலுக்கு தூரமாவேன்.